நிச்சயமா.
திமுகவுடைய பார்வை அப்படி தான். இப்போ இந்த தெய்வ செயலுடைய செயலும் அப்படி தான் இருக்குது. பிளட்லேயே ஊர்னது. இதில் அவங்க பிஹெச்டியே முடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதை மனைவின்னு சொல்லிட்டு அடுத்தவனுக்கு விருந்தாக்கி அதன் மூலிமா வந்து அவங்களுடைய மனைவியே சொல்லுது. அந்த பெண்ணுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்கு, நீ என்னடி உன்னை மாரி வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு மாற்றுவாங்க. இப்போ வேலூரில் துரைமுருகனை தவிர்த்துட்டு வேறு யாருன்னா ஒரு எஸ்பியோ இல்லை ஒரு இன்ஸ்பெக்டரை நியமிக்க முடியுமா? ஆய்வாளர்களும் சரி, டிஎஸ்பிகளும் சரி, எஸ்பிகளும் சரி, இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒத்து ஊதி போகிறது. நல்லவங்களை யாரும் வைக்கிறதில்ல. பொறுக்கிங்க, புறம்போக்குங்க, இந்த மாரி ஆட்களை தான் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் கூட வச்சுருக்காங்க. ஏன்னா அது வந்து அந்த பெண்ணே சொல்லுது, நான் உன்னை அனுபவிச்சிட்டேன், இன்னும் நான் சொல்கிற ஆள்கிட்டலாம் நீ போகணும் இப்படின்னு என்கிட்ட சொல்லி காலையும் கையும் உடைச்சதாக ஒரு பொய்யான கட்டை போட்டு மக்களை ஏமாத்துற அளவுக்கு திமுக இருக்கு.
Makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் நபர் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் திரு thada rahim அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, நல்லா இருக்கு.
சமீபத்தில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அரக்கோணம் பகுதியில் ஒரு பொண்ணு வந்து காவல் நிலையத்தில் திமுக பிரமுகர் ஒருத்தருக்கு எதிராக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த விஷயம் முழுமையாக நீங்கள் கேள்விப்பட்டீங்களா?
கேள்வி.
theivaseyal அப்படிங்கிற ஒருத்தர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வழக்கு தொடர்பாக உங்களோட கருத்தை சொல்லுங்கள் சார்.
திமுகவை பொறுத்தவரையிலும் இதெல்லாம் சர்வசாதாரணம் அவங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து திமுக ஆரம்ப காலத்துலேருந்து கலைஞர், இப்போ வனவாசன் நீங்கள் ஒரு புக்கு ஒன்று படிச்சிருப்பீங்க. கவிஞர் கண்ணதாசன் அழகாக எழுதியிருப்பார். விபச்சாரிக்கிட்டே போய் காசு கொடுக்காம வந்தவங்க தான் அந்த அந்த மாதிரி ஒரு வாரிசு. அதனால் திமுகவில் இதெல்லாம் ஒரு பெருசாக பார்க்கறது இல்லை. அவங்க பெண்கள்கிட்ட எப்படி பேச, இப்போ சமீபத்தில் கூட பொன்முடி வந்து சைவமா வைணவமா அப்படின்றத அது
வைணவமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு கருத்து தெரிவித்து அவரோட பதவிகள்லாம் பறிக்கப்பட்டு.
பறிக்கப்பட்டது. அது பெண்களுக்கு எதிரான கருத்து மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அது ஒரு இந்து உடைய ஒரு நம்பிக்கைக்கு எதிராகவே பேசி அது ஒரு சர்ச்சையாகி பெரிய இஷ்யூவான அப்புறம் தான் அவரை அங்கேருந்து கட்சியிலேருந்து நீக்கிறாங்க, அமைச்சர் பதவியிலேருந்து பிடுங்குறாங்க. அப்படி இருக்கும்போது இது அவங்களுக்கு வந்து அவங்க பிளட்லேயே ஊர்னது. இதில் அவங்க பிஹெச்டியே முடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவேன் நான். இதை பற்றி நீங்கள் நான் வேதனைப்பட்டு இது பேசுகிற அளவுக்கு கூட திமுக உள்வாங்காது. விடு. ஏன்னா எப்போவுமே என்ன தவறு செய்கிறோமோ அந்த தவறை தவறாக உணர்ந்தவனுக்கு தான் அது தவறாக தெரியுமே தவிர, அது சரியாக உணர்ந்தவனுக்கு தவறாக தெரியாது இல்லையா?
நிச்சயமா.
திமுகவுடைய பார்வை அப்படி தான். இப்போ இந்த தெய்வ செயலுடைய செயலும் அப்படி தான் இருக்குது. இவன் 4-5 திருமணம் பண்ணியிருக்கான். இந்த திருமணமும் பண்ணி தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்காக இந்த பெண்களை பயன்படுத்துது.
அது எப்படின்னா அவரோட வழக்கமே வந்து 5 வருடத்துக்கு ஒரு தடவை ஒரு பொண்ணை பார்த்து காதல் பண்ணி திருமணம் பண்ணிக்கிறதான். அந்த நபருக்கு வயதுன்னு பார்த்தீங்கன்னா 40 வயது ஆயிருக்கு. இந்த பொண்ணு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கல, அந்த பெண்ணோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா 20 வயசு.
அதான் சொல்கிறேன்.
ம்
இப்போது திருமணம் பண்ணி அப்போ அந்த மனைவின்னு சொல்லிட்டு அடுத்தவனுக்கு விருந்தாக்கி அதன் மூலிமா வந்து இவங்க வந்து அரசியல் லாபம் பெறது தான் இது போன்ற அயோக்கியர்களுடைய செயலாக இருந்திருக்கு. புரியுதுங்களா? இப்போது இதை யார் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய மனைவியே சொல்லுது. அந்த பெண்ணுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்கு, நீ என்னடி உன்னை மாரி வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு 2 மாற்றுவாங்க, ஏன் ஆனால் உங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா இந்த வேலை தான், அதனால் பற்றி மட்டும் கம்முனு அவன் சொல்கிற மாரி கேளு அப்படின்னு சொல்லி அவங்க மனைவியே சொல்லும்போது தான் இந்த பெண்ணு வந்து அடடா நம்ம ஏதோ ஒரு தவறான பள்ளத்தில் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதுவாகிட்டு அதன் பிறகு புகார் கொடுக்குது. புகார் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா குடும்ப விஷயங்களுக்கு புகார் கொடுத்தோன்னு சொன்னால் உடனே, அதுவும் பெண் தரப்பில் உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. எப்படின்னா உடனே சிஎஸ்ஆர் போடுறது, சிஎஸ்ஆர் போடுறது அல்லது எஃப்ஐஆர் போடுறது, சம்மந்தப்பட்ட நபர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு நீங்கள் வந்து எவ்வளோ தான் அதிகாரம் படைத்தவனாக இருந்தாலும் ஃபார்மாலிட்டிக்கு விசாரணையாச்சும் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அதேமாதிரி புகார் கொடுத்தாங்க, நாங்கள் விசாரணை பண்ணோம். விசாரணை பண்ணதில் புகார் கொடுத்ததுக்கு உண்டான
இந்த புகார் கொடுக்க போனதுக்கே அலக்களிக்கப்பட்டிருக்கு அந்த பொண்ணு. 3-4 இடத்துக்கு போயிட்டு அங்கே போ, அங்கே கொடு, இங்கே கொடு, எஸ்பி போய் பார்த்து கொடு, மாவட்டத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸில் போய் கொடு, அப்படி இப்படின்னு சொல்லி.
இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், திமுக எப்போ ஆட்சி வருதோ அப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி பகுதிகளுடைய ஆதிக்கம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளருடைய கட்டுப்பாடு தான் காவல்துறையே இருக்கும்.
ம்.
மாநிலத்து தலைமையின் கட்டுப்பாட்டில் இருக்காது.
இப்போ காவல்துறை உங்கள் நண்பன் சொல்கிறது வந்து பொதுமக்களுக்கு கிடையாதா?
இல்லை, அது திமுக வந்துன்னா ஏன்னு சொன்னால், இப்போ அந்த மாவட்ட செயலாளர் அவங்க மாவட்டத்துக்குள்ளே யாரை எந்த ஸ்டேஷனில் எந்த இன்ஸ்பெக்டர் போடணும் அவன் தான் போட்டு வச்சுருக்கான். எந்த டிஎஸ்பியை போடணும் அவங்க தான், எஸ்பி யார் இருக்கணும் அவங்க தான் முடிவு பண்ணாங்க. இப்போ வேலூரில் துரைமுருகனை தவிர்த்துட்டு வேறு யாருன்னா ஒரு எஸ்பியோ அல்லது ஒரு இன்ஸ்பெக்டரை நியமிக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை,
இப்போ திருச்சியில் வந்து கே நேரு மீறி யாராவது நியமிக்க முடியுமா?
வாய்ப்புகள் கம்மி தான்.
இப்போ விழுப்புரம் சைடில் வந்து பொன்முடியை மீறி நியமிக்க முடியுமா? அப்போ இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு திமுகவில் இருக்குது, புரியுதுங்களா?
அவங்க வைக்கிறது தான் சட்டம்.
அப்படி இருக்கும்போது அப்போ இந்த நபர் வந்து மாணவர் பாசறையின் துணை செயலாளராக இருந்திருக்காப்புல.
ம்.
அப்படிங்கும்போது இளைஞரணி துணை அமைப்பாளராக இருந்திருக்காருன்னும் போது அப்போது இவர் மீது நடவடிக்கை வந்து எப்படி காவல்துறை உடனே எடுக்கும்? இன்ஸ்பெக்டர் எப்படி எடுப்பான்?
இப்போ நீங்கள் சொன்னீங்களே,
அவன் எடுத்தான்னு வச்சுக்கலாம். அதாவது இன்ஸ்பெக்டருக்கு நல்லா தெரியும் இது அயோக்கியத்தனமான வேலை செஞ்சிருக்கான், இதை விடக்கூடாதுன்னு எண்ணம் இருந்தாலும் இப்போ மீறி எடுத்தான்னு வச்சுக்கலாம், நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. அப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான்னா பெரும்பாலும் ட்ரான்ஸ்ஃபருக்கு ஏன் பயப்படுறாங்க அதிகாரிகள்னு சொன்னால், இப்போ அவங்க வந்து ஒரு ஸ்டேஷனில் வேலை செய்கிறாங்கன்னும் போது அவங்களுடைய பிள்ளைகளை அங்கே அருகில் உள்ள ஸ்கூலில் சேர்த்துருப்பாங்க, அவங்க வீடு வந்து அங்கே செட் பண்ணி வச்சுருப்பாங்க. திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா நம்ம திடீர்னு எல்லாம் பாய்பட்டையை எடுத்து தூக்கிட்டு போகணும், இல்லை அந்த குழந்தைங்க ஸ்கூல் மாற்ற வேணும், இப்படியெல்லாம் சிரமத்துக்கு ஆளாகுன்றதுக்காக சில ஆய்வாளர்களும் சரி, டிஎஸ்பிகளும் சரி, எஸ்பிகளும் சரி, இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒத்து ஊதி போகிறது. அவங்களுக்கு பயந்தோெல்லாம் இல்லை, அரசியல்வாதிக்கு பயந்தெல்லாம் இல்லை. இதேமாரி அவங்களுக்கு உடனே ட்ரான்ஸ்ஃபர்னால் ரொம்ப கஷ்டங்க.
நிச்சயமா.
நம்மளே ஒரு வீடு மாற்றி இன்னொரு வீடுக்கு போகணுன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
கண்டிப்பா.
அப்போ அவங்க ஒட்டு மொத்தமாக மாற்றணும் போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நம்ம சரி விடு, நமக்கு மேலிட விவகாரம். இப்போ மீறி இவர் செஞ்சாலும் டிஎஸ்பி சொல்லுவார், யோ ஏன் அதை எஃப்ஐஆர் போட்டேன், தேவையில்லையா உனக்கு அப்படின்னு. அப்போ டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் சேர்ந்து போட்டாலும் எஸ்பி சொல்லுவார், என்ன மிஸ்டர் சொல்கிறது கேட்க மாட்டியா, நீ ஏன் போட்டேன்னு. அப்போ இதுக்கு பயந்து தான் இவங்க என்ன பண்ணுறதுன்னா அலைக்கழிக்கிறது. நீ நாளைக்கு வா, நாளைக்கு மறுநாள் வா, அதுக்குள்ளே வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லி இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி விட்டுருங்க, இந்த விஷயம் முடிஞ்ச அளவுக்கு நீ கழட்டி விடு, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதுக்காக தான் அலைக்கழிச்சிருக்காங்க. இதே சாதாரணமான ஒரு பெண் புகார் கொடுத்தா உடனே எஃப்ஐஆர் போட்டு சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த குற்ற செயலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர் திமுக ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கியமான பொறுப்பில் இருக்கான்னு சொன்னால் அவ்வளோ சாதாரணமாக இவங்க வந்து வழக்கு பதிவு பண்ணுறது இல்லை. இதளவு பெரிய இஷ்யூ ஆனாதான், புரியுதுங்களா? பெரிய இஷ்யூ ஆனால் தான் அவங்க அந்த வழக்கை பதிவு பண்ண. அதேமாரி தான் theivaseyal உடைய விஷயமும் அப்படி தான் இன்றைக்கி வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு தான்
வழக்கு பதிவுல கூட அவருக்கு எதிரான ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான விஷயங்கள் வந்து பதிவு பண்ணலை அப்படிங்கிறது அந்த பொண்ணோட குற்றச்சாட்டும் கூட. இன்னும் அந்த பொண்ணு போய் வழக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அதோட தன்னோட உயிரை வந்து மாய்த்து கொள்றதுக்கு முயற்சிலாம் பண்ணியிருக்கு. வேண்டாம், இவன் கூட வாழ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சிலாம் பண்ணியிருக்கு. அங்கே போய், அதாவது அந்த பொண்ணை அட்மிட் பண்ணியிருந்த ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க ஒரு நம்ம தற்கொலை முயற்சி அப்படின்னா போலீஸ்கிட்ட அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த கேஸ் போகும். போலீஸ்கிட்ட போக விடாமல் அவன் கூட்டிகிட்டு வந்ததுக்கு, அந்த பொண்ணை திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு பயன்படுத்தின யுக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ரெண்டு கையிலையும் பச்சை குத்திட்டு இருக்காப்புல. பள்ளி கல்வித்துறை அமைச்சரோட அன்பில் பொய்யாமொழியோட படமும், இன்னொரு கையில் துணை முதல்வர் உதயநிதியோட படமும் பச்சையை குத்திட்டு இருக்காப்புல. நான் வந்து அரசியல் பிரமுகர், நான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கேன், என்னை அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பச்சை குத்துனதை காமிச்சு கூட்டிகிட்டு வந்திருக்காப்புல. இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றது, இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படி அனுப்புச்சு? ஏன் அதாவது எப்போவுமே நீங்கள் சாதாரணமாக நீங்கள் ஒரு கையில் ஒரு கீறல், ஏதோ பைக் ஓட்டும் போதோ கார் ஓட்டும் போதோ எல்லாம் ஏதோ ஒன்று சைடில் கீறல், ஒரு கத்தி ஒரு கீறல் மாதிரி விழுந்திருக்கும். நான் அவசரமாக போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்னா பார்த்துட்டு என்ன இது வெட்டு காயம் மாதிரி இருக்கே, ஏஆர் போடு, ஏஆர் போட்டாவே போலீஸ் வரணும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏஆர் போட்டால் போலீஸ் ஆகும். ஏஆர் போட்டு போலீஸ் வந்த பிறகு தான் ட்ரீட்மெண்ட்டே பார்ப்பாங்க சாதாரணமான நபருக்கு. அப்படிங்கும்போது ஒரு பெண் தற்கொலை பண்ணியிருக்கா, இன்ன காரணத்துக்காக தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னா அந்த மருத்துவர்கள் வந்து என்ன பண்ணணும், ஏஆர் போடாமல் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டு இது பண்ணியிருக்கக்கூடாது. அப்போ ஏஆர் போட்டாங்கன்னா போலீஸுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அப்போ வழக்கு பதிவு ஏன்னா இந்த காரணத்துக்காக தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அங்கேயே வந்து சிஎஸ்ஆர் போடணும். அதாவது அவங்ககிட்ட வாக்குமூலம் எடுத்து, ஏன்னா அந்த பெண் வந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கு, அந்த பெண்ணு பிழைக்குமோ பிழைக்காதான்னு தெரியல, உடனே அவங்ககிட்ட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும் ஆஃபீஸர். ஓரளவுக்கு சீரியஸாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த போலீஸ் ஆஃபீஸர் இல்லாமல் மாவட்ட மேஜிஸ்ட்ரேட் வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும். இதுதானே ஒரு ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் எதுவுமே பின்பற்றப்படல பாருங்க. என்னன்னு சொன்னால் ஒரு கையில், அதான் சொல்கிறேன், ஒரு கையில் அன்பில் பொய்யாமொழி, இன்னொரு கையில் உதயநிதி ஸ்டாலின்.
கண்டிப்பா நம்ம நாலேஜுக்கே கொண்டு போகாம இவங்களே முடிவு பண்ணி அனுப்பிட்டாங்க.
அப்போ அன்பில் பொய்யாமொழியும் உதயநிதி ஸ்டாலினுடைய புகைப்படங்கள் பச்சை குத்திட்டாங்கன்னு சொன்னால் எந்த குற்றம் செஞ்சாலும் தப்பிச்சிக்கலாமா அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா?
கண்டிப்பா. இன்னொரு விஷயம், இப்போதான் வந்து பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு வந்துச்சு. சாகிற வரைக்கும் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை, அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்துச்சு. இந்த தீர்ப்பு வர்றதுக்கு பெருசாக போராடினது நாங்கள் தான், எங்கள் ஆட்சினால தான் அந்த தீர்ப்பு வந்துச்சு, நியாயம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இப்போ பேசிட்டு இருக்காங்க.
இதே இன்னொன்று சொல்கிற பாருங்க, இதே பொள்ளாச்சி வழக்கு திமுக ஆட்சியில் நடந்ததுன்னா அவங்க ஒன்றுமே நடந்திருக்காது.
அதுதான் சொல்கிறேன், இப்போ அவங்க சொல்லிக்கிறாங்களே, தங்களால தான் அந்த ஒரு தண்டனை கிடச்சிருக்கு, நாங்கள் தான் அதை விரைந்து முடிச்சிருக்கோங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதை விட ஒரு மோசமான செயல் தான் இப்போ வந்து அந்த theivaseyal அப்படிங்கிற ஒரு நபர் செஞ்சிருக்குது.
இது
ஒரு அவங்க கட்சியில் இருக்கிற ஒரு நபர் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேஸ் கூட எடுக்க முடியாத அளவுக்கு போலீஸை கண்ட்ரோல் பண்ணிக்க வச்சுக்க முடியுமான்னு நான் கேட்குறேன்.
இல்லை, அதான் போலீஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில் இருக்குது. இது போன்ற பொறுக்கிங்கள் தான் மாவட்ட செயலாளர் கூடவே வச்சுருக்கானுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நல்லவங்களை யாரும் வைக்கிறதில்ல. பொறுக்கிங்க, புறம்போக்குங்க, இந்த மாரி ஆட்களை தான் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் கூட வச்சுருக்காங்க. ஏன்னா அப்போ தானே அவங்க வந்து திடீர்னு பணம் தேவை, இது செலவு பண்ணோம், அது செலவு பண்ணோம், சட்டத்துக்கு விரோதமாக எல்லாமே செய்யும். அப்போ இது போன்ற நபர்கள், அப்போ இது போன்ற நபர்களுக்கு எதிராக காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கும்? அவங்க கை கட்டப்பட்டிருக்கு. நமக்கு இதை காவல்துறை மட்டும் குறை சொல்லி பயன் இல்லை.
கண்டிப்பாக, நிச்சயமா.
அதனால் வந்து இந்த ஏன்னா அப்படி அந்த குட்டி பகவதியுடைய கட்டுப்பாட்டில் தான் காவல் நிலையங்களே இருக்குது எல்லாமே முழுக்க. புரியுதுங்களா? இப்போ இதே வந்து அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்ததுன்னா அத்தனை தலைப்புச் செய்திகளையும் மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி ஏதாவது ஒரு ஊடகத்தில் விவாத பொருளாக்குனாங்களா இந்த விஷயத்தை?
இல்லை,
யாருமே ஆக்கிறதில்ல. சோசியல் மீடியாவில் நம்ம தான் பேசிகிட்டு இருக்கோம் இப்படி உட்காந்துருக்கோம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு இஷ்யூ நடந்துச்சுல, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ ஆச்சுல, யார் இந்த நபர்னு சொல்லிட்டு எதிர்கட்சிங்கெல்லாம் போராடினாங்களே. இப்போ எதிர்கட்சியில் இருக்க ஒரு எம்எல்ஏ கிட்டே போய் இந்த நபரை சார்ந்த ஒரு விஷயத்த அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட்டாக சொல்லுது, எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி நான் டார்ச்சர் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லுது. அப்படி சொல்லியுமே இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை.
அதாங்க நான் என்ன சொல்கிறேன், அண்ணா பல்கலைக்கழக விஷயமா கூட வந்து பார்த்திங்கன்னா யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. அது வந்து அந்த பெண்ணே சொல்லுது, நான் உன்னை அனுபவிச்சிட்டேன், இன்னும் நான் சொல்கிற ஆள்கிட்டலாம் நீ போகணும் இப்படின்னு என்கிட்ட சொல்லி யாரோ சார்கிட்ட பேசினார். இது யார்? பாதிக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணினுடைய வாக்குமூலம். இந்த இன்வெஸ்டிகேஷன் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு காவல்துறை வச்சுக்கிட்டு அந்த நபரை சரியான முறையில் விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிச்சிருந்தாங்கன்னா இதில் பெரிய செயின் லிங்கே மாட்டப்பட்டிருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? எப்படி நீங்கள் வந்து நிர்மலா தேவின்னு ஒரு பெண் பேராசிரியராக இருந்தாங்க. அந்த பெண்ணு வந்து பேராசிரியராக இருந்துக்கிட்டு தன்னுடைய கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளை தன் வசப்படுத்தி அதன் பிறகு அரசியல்வாதிகள் மற்றும் அனுப்பி விட்டு பணம் சம்பாதிச்ச விஷயம். புரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பாக
அப்போது ஒரே ஒரு பெண்ணு தான் முதல்ல புகார் துணிஞ்சு கொடுத்தா அந்த பெண்ணுக்கு எதிராக, அந்த பேராசிரியருக்கு நிர்மலா தேவிக்கு எதிராக ஒரே ஒரு பெண்ணு தான் புகார் கொடுத்தா. ஆனால் காவல்துறை விரிவுபடுத்தப்படுத்த, அந்த விசாரணை விரிவுபடுத்தப்படுத்த அது ஆளுநர் வரையிலும் போச்சா இல்லையா? அந்த நேரத்தில் ஆளுநர் கூட அந்த நிர்மலா தேவி கிட்ட தொடர்புல உள்ள நபர், ஆளுநருக்கு கூட அந்த பெண்களை இருக்குன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாச்சா?
வழக்கில் சம்மந்தம் இருக்கு. கண்டிப்பாக.
அப்போ இதே திமுக ஊடகங்கள் பெரிய விவாதமாக்கினாங்க அந்த இஷ்யூவை. ஆனால் அதனால தான் அந்த பெண்ணுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு வழக்கு ஃபஸ்ட்டு ஒன்று தான் சார் வரும். ஆனால் அதன் பிறகு புலன் விசாரணை விரிவுபடுத்தப்படுத்த தான் அதில் உள்ள எல்லா விஷயமும் வரும். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்து விஷயத்தை ஞானசேகரன்ற ஒரு நபரை கைது பண்ணுறாங்க.
அடுத்த நாளே வந்து போலீஸ் கமிஷனர் உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இது வந்து அவ்வளோதான், இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிச்சு, அவன் தான் குற்றவாளி. இது எப்படி சொல்ல முடியும்? இன்வெஸ்டிகேஷன் கோயிங் ஆன், அதாவது விசாரணையில் இருக்கும்போது இவன் தான் குற்றவாளின்னு உடனே நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் சரி, அதன் பிறகு அவனுடைய தொடர்பு குற்றவாளிகளை பற்றினா இல்லை, அவன் ஃபோனில் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, அந்த பொண்ணு பொய் சொல்லுது. எப்படி அந்த பொய் அந்த வழக்கு முடிச்சிட்டீங்க. அப்போ எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போது பொள்ளாச்சி வழக்குலையும் நான் என்ன சொல்கிறேன், பொள்ளாச்சி வழக்கிலும் ஒரே ஒரு பெண்ணு தான் துணிஞ்சு புகார் கொடுத்தது.
முடிச்சிட்டீங்க. இல்லை, அதை வேற மாதிரி கூட சொன்னாங்க. அதை தான் நான் இப்பவும் சொல்ல வரேன். அந்த பொண்ணு போய் துணிஞ்சு கொடுத்ததுனால தான் எவ்வளோ பெரிய உண்மை, எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை வெளில உலகத்துக்கு வந்துச்சு.
அதுதாங்க காவல்துறை. நான் என்ன சொல்கிறேன், புகார் ஒன்று வருங்க, விசாரிக்கும் போது தான், அந்த விசாரணை வளையம் விரிவுபடுத்தும் போது தான் அதில் உள்ள எல்லாம் உள்ளே வரும். புரியுதுங்களா? அன்னைக்கு உண்மையிலே ஒரே ஒரு பெண்ணு பொள்ளாச்சி வழக்கில் புகார் கொடுத்தது இல்லையா? அது கூட ஃபஸ்ட்டு புகாராக கொடுக்கல. முதல்ல வந்து அவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட சொல்லு, குடும்பத்தை அவங்க அண்ணன் அவன் தம்பி எல்லாம் சேர்ந்துட்டு அந்த பையனை நைஸாக வர வச்சு அவனை போட்டு அடிக்கும்போது அவங்ககிட்ட ஃபோனை பிடுங்கும்போது தான் 200க்கும் மேற்பட்ட வீடியோக்களை பார்த்துருக்காங்க. அதன் பிறகு தான் அந்த குடும்பம் போய் புகார் கொடுக்குது. இதுதான் முறை ஃபஸ்ட்டு, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் காவல்துறை விசாரணை விரைவுபடுத்தும் போது தான் அத்தனை பேரும் மாட்டினானுங்க அதில். இதுதான் மெயின். அப்போது இதில் எப்படி ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லி காமிச்சு அண்ணா பல்கலைக்கழக வழக்கை முடித்தாங்க. இப்போ இந்த வழக்குலையும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்ணு அந்த theivaseyal மீது புகார் கொடுத்துருக்கா, தெய்வ செயலோட முடி வழக்க. அப்போ தெய்வ செயல்
தெய்வ செயல் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலையே. தெய்வ செயல் மேல வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு எஃப்ஐஆர் போடவே இல்லை. அந்த பொண்ணு மேல திருப்புறதுக்கு தான் காவல்துறை முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
அதாங்க, இப்போ காவல்துறையே வந்து ஒரு அறிக்கை வெளியிடுது. அதாவது இப்போ ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் பொய் சொல்லுது காவல்துறை, சொல்லுது ரிப்போர்ட் இது கொடுத்துருக்கு, அறிக்கை மாரி கொடுத்துருக்கு காவல்துறை, அந்த மாவட்ட அரக்கோணம் மாவட்ட காவல்துறை கொடுத்துருக்கு, எல்லாமே பொய். ஆனால் அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிருக்கு, திருமணமாகி விவாகரத்தே ஆகலை. விவாகரத்து ஆகாத ஒரு பெண்ணை எப்படி வந்து மீண்டும் திருமணம் பண்ணலாம் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எதிராக தான் அறிக்கையை கொடுத்துருக்கு. நான் கேட்குற ஒரே கேள்வி, காவல்துறை அப்படியே சொல்கிறதே இருக்கட்டும், உண்மைதான், லாஜிக்காக கரெக்டு தான்.
இல்லை,
அப்போது இவன் திருமணமாகி ஏற்கனவே குழந்தைங்கள்லாம் இருக்குன்னும் போது இவன் எப்படி இந்த பெண்ணை ரெண்டாவது திருமணம் பண்ணான்? ஏமாத்தி இல்லை, எப்படி திருமணம் பண்ணான்?
அதைத்தான் நானும் கேட்க வந்தேன், நீங்க கேட்டீங்க. அது எப்படி முடிஞ்சது?
அப்போது இந்த
இவனை இந்த கேள்வி கேட்கல. தெய்வ செயலை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்றதுக்கான நடவடிக்கையும் எடுக்கல. அப்சாண்ட் ஆயிட்டாங்கிற மாதிரி தானே பேசிட்டு இருக்காங்க.
அதுதான் மெயின். இப்போ இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ அவனை பிடிச்சி தெய்வ செயலை பிடிச்சி விசாரித்தா நீ எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு இதுமாரி பெண்களை சப்ளை பண்ணியிருக்கேன்னு அதான் விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிக்கணும். சும்மா இப்படி உட்கார வச்சுட்டு
இந்த பொண்ணு சொல்லியிருக்குல்ல 20 பெண்கள் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. நீ என்ன பண்ணணும், தெய்வ செயலை பிடிச்சி விசாரிச்சு யார் அந்த பெண்கள்னு சொல்லிட்டு நீங்க ப்ராப்பரா விசாரணை பண்ணணும்.
ஏங்க அந்த அந்த பெண்ணுக்கு
அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு அந்த 20 பேர் யாருன்னு சொல்லிட்டு காவல்துறை விசாரிச்சு அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்?
அதுதாங்க சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், அந்த பெண் 20 பேருக்கு மேலே இப்படி திருமணம் பண்ணி இப்படி பண்ணான்றது அவங்க மனைவி தான் சொல்லியிருக்கா. அதுக்கு உண்டான ரெக்கார்டு வச்சுருக்கா அந்த பெண்ணு. அப்போ அவங்க மனைவியும் அந்த பையனையும் கூப்பிட்டு வந்து விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரித்தா எத்தனை பேர் இதுக்கு முன்னாடி ஏமாற்றியிருக்கான், எத்தனை அரசியல்வாதிகளுக்கு விருந்தாக்கி இருக்கிறான்ற விஷயம் மொத்தம் அம்பலமாகும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த விஷயத்தை ஒன் சைடு அப்படியே பிளாக் பண்ணுறாங்களே.
ஆக்சுவலாக எவ்வளோ தைரியமா வெளியில வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ண பொண்ணு இன்னைக்கு வெளியில வர்றதுக்கு பயந்துகிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு அந்த ஒரு வீடியோ பயந்து பயந்து ஒரு வீடியோ போட்டிருக்கு.
என்னால் வெளியில் வர முடியல, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியல, என்னால் வெளியில் போக முடியல, பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு. காவல்துறை வந்து ஒரு பொண்ணை இவ்வளோ மோசமாவா ட்ரீட் பண்ணுறது?
இல்லை, அப்படி தான் இருக்குது. இப்போ காவல்துறையுடைய அறிக்கையே நீங்கள் ஒன்றும் அறிக்கையை கொடுத்துருக்கூடாது. கொடுத்துருந்தா நடுநிலையாக கொடுத்துருக்கணும். அந்த பெண்ணு செஞ்சதும் தவறு, அந்த பையன் செஞ்சதும் தவறு அப்படின்றத கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த பெண்ணு மீது தான் ஏதோ பெரிய குற்றம் செஞ்ச மாரி கொடுத்துட்டு அறிக்கை கொடுத்ததுனால அதனால் வந்து சோசியல் மீடியாவில் வர்றதெல்லாம் பொய்ன்னும் போது அப்போ அந்த பெண்ணு பேசுறதெல்லாம் பொய்ன்னு சொல்லி காவல்துறை சொல்கிறதா மாரி தானே ஆகும்.
கண்டிப்பாக
சோசியல் மீடியாவில் யார் நீங்கள் நானும் உட்காந்து ஏதோ வளரலையே, அந்த பெண்ணு சொல்லக்கூடிய வாக்குமூலத்தை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். அப்போ அந்த பெண்ணு சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்ற மாதிரி காவல்துறை அறிக்கை கொடுக்குதுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் எப்படி விசாரிக்காமல் நீங்கள் வந்து எப்படி அறிக்கை கொடுக்கலாம்?
கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் அதில்
அப்போ இதுக்கு பின்னாடி வந்து திமுக என்கின்ற மிகப்பெரிய ஆளுமை இயக்குது காவல்துறையை. அப்போ இதுதான் நாம் பேச வேண்டிய பேச்சு.
கண்டிப்பாக இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பொண்ணு போய் சில ஆவணங்கள்லாம் காவல்துறையில் கொடுக்குதில்ல, இது அந்த கேஸ் சம்மந்தமாக சில வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் கொடுக்குதில்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் டிஎம்கே IT wing அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபைலில் வெளியில் வந்திருக்கு. இந்த பொண்ணோட ஃபோட்டோவை கூட மறைக்காமல் அப்படியே போட்டு அந்த ஆவணங்கள்லாம் வெளில போட்டிருக்காங்க, வெளில விட்டுருக்காங்க, சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. காவல்துறைகிட்ட கொடுத்த அந்த ஆவணம்லாம் எப்படி அங்கே போச்சு?
இது என்னது பெருசு? இது ஒன்றும் பெருசு இல்லை. சாட்டை துரைமுருகனை கைது பண்ணும்போது ஃபோனை காவல்துறையில் தான் கொடுத்தாரு. சாட்டை துரைமுருகன் கிட்டே இருந்த அந்த வீடியோ ஆடியோ காலெல்லாம் வந்து எப்படி திமுக ஐடி விங்க்கு போச்சு? இந்த சவுக்கு சங்கரை கைது பண்ணும்போது சவுக்கு சங்கருடைய ஃபோனை திருச்சி போலீஸ் கைப்பற்றுச்சு. எப்படி திமுக IT wing கிட்டே போச்சு? ரெட்ஃபிக்ஸ் ஓனர் ஃபிலிக்ஸ் ஜெரால்டை வந்து கைது பண்ணும்போது காவல்துறை கிட்ட தான் அவருடைய செல்ஃபோன் இருந்தது. எப்படி வந்து திமுக IT wing கிட்டே போச்சு? திமுக ஐடி விங்க்கும் காவல்துறைக்கும் ஒரு நெருக்கம் இருக்குது. இன்டெலிஜென்ஸ் மூலயமா அவங்க எடுத்து அவங்க வெளியிடுறாங்க. இது இப்போ மட்டும் இல்லை, இது தொடர்ந்து அதான் சொல்கிறேன், இவ்வளோ விஷயம் இருக்குது.
ஒரு கட்சியில், அதுவும் டிஎம்கேல ஒரு பிரமுகராக ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் என்ன விதமான தப்புகள் செஞ்சாலும் எவ்வளோ பெரிய குற்றங்கள் செஞ்சாலும் அந்த கட்சி முழுமையாக அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணும், காவல்துறையும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணும்.
பாதுகாக்கும் ஊடகங்களும் அவங்களுக்கு வந்து நல்லவன்ற மாதிரி பேர் சூட்டுவாங்க. அன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பாலியல் வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க கை ஒடிச்சு கால் ஒடிச்சு சீன் போட்டாங்க. எப்பவுமே வந்து காவல்துறை நான் நிறைய பார்த்துருக்கேன், கையை உடைப்பாங்க, இல்லை காலை உடைப்பாங்க.
ம்.
கையும் காலையும் ஒரே நேரத்தில் உடைக்க மாட்டாங்க காவல்துறை. ஏன் சொன்னால் ஒரு கால் நரம்புகள் பாதிக்கப்பட்டு அதனால் உயிருக்கு ஆபத்து கூட ஒன்று ஏறிடும், புரியுதுங்களா? ஏன்னா திடீர்னு உடைக்கிறாங்கல்ல, அந்த நேரத்தில் நரம்புக்கு ஆபத்து கூட ஏற்படும்.
உடைக்கிறாங்க.
ஆனால் ஒன்று காலை உடைச்சா கையை உடைக்க மாட்டாங்க, கையை உடைச்சா காலை உடைக்க மாட்டாங்க. ஆனால் இவனை காலையும் கையையும் கட்டு போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் அவன் முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலை கையை உடைச்சதுக்கு உண்டான ஒரு சிறு காயம் வரட்டுங்க. நமக்கு ஒரு காயம் இருக்கட்டும், அந்த காயத்தினுடைய வலி நம்ம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லும்.
கண்டிப்பாக முகத்தில் தெரியும்,
அப்படியே முகத்தில் தெரியும். இவன் ஹாயாக அப்படி உட்காந்துருக்கான்,
கையிலையும் கால்லையும் கட்டு போட்டுட்டு.
காலையும் உடைச்சி கையும் உடைச்சி இருந்தான் ஹாயாக அப்படி உட்காந்து. உடனே திமுக பாருங்க, திமுக தன் கட்சிக்காரனாக இருந்தாலும் தவறு செய்தால் விடாது காவல்துறை என்றான். ஏன்னு சொன்னால் இப்போ என்னடா நாம் ஹாயாக இன்றைக்கி கோர்ட்டுக்கு போகிறோம், ஜாலியாக போகிறோம், ரெண்டு கை வீசிக்கிட்டு. யாராலையும் அப்படி உடனே இப்படியெல்லாம் நடக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாச்சும் ஆகும்.
ம்.
எப்படி அவனை இயல்பான நடக்கிறதுக்கு காலை கையை உடைச்சாங்கன்னா இயல்பாக நடக்குது, ஒரு வருஷமாச்சும் ஆகும். அவன் கோர்ட்டுக்கு அடுத்த கோர்ட்டுக்கு 2 மாதத்துலேயே கோர்ட்டுக்கு வரான், அப்படி கை வீசிக்கிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். அப்போது காலையும் கையும் உடைச்சதாக ஒரு பொய்யான கட்டை போட்டு மக்களை ஏமாத்துற அளவுக்கு திமுக இருக்குது.
கண்டிப்பா. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் கேட்கணும். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக எல்லா கட்சிகளும் இறங்கி போராட ஆரம்பித்தாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக போராடினாங்க. அந்த நபர் யார் அந்த சாருன்னெலாம் கேட்டாங்க. இந்த வழக்கில் எந்த கட்சியுமே முன் வந்து எந்த ஒரு போராட்டமும் அந்த பொண்ணுக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்ட்லேயே இல்லையே, ஏன்?
இல்லை, இதில் எந்த கட்சி அப்படின்றத விட நம்ம ஒரு சோசியல் மீடியாவில் பேசுகிற பேச்சு தான் பெரிய அளவுக்கு போராட்டம். ஏன்னு சொன்னால் இது திருமணம் செய்வதாக ஏமாற்றி தான் பண்ணியிருக்காப்புல, அதன் பிறகு அடுத்தவங்க விருந்தாங்க. அது வந்து அப்படி இல்லை. அதை வந்து கூட்டிகிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணது. பாலியல் பலாத்காரம் பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு விருந்தாக்கணும்னு நினைக்க விஷயம், ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குது.
இதுலையும் அது மாதிரி தானே சொல்லியிருக்காங்க.
இப்போ இல்லை இல்லை இந்த வழக்கம் இப்படி தான்.
இந்த வழக்கும் அப்படிதானே?
ஆனாலும் இந்த வழக்கை இவங்க இப்படியே முடிச்சிடுவாங்க. இது ஒரு ஃபேமிலி கோர்ட் கேஸ் மாரி முடிக்கிறாங்க. இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு கூட போகாது, ஃபேமிலி கோர்ட்டோடு முடிச்சிடுவாங்க. இது வந்து ஒரு கிரிமினல் கேஸாகவே இதை கொண்டு போக மாட்டாங்க. ஃபேமிலி கோர்ட்டு
தெய்வ செயலுக்கு வந்து theivaseyal அப்படிங்கிற ஒரு இயக்கியனுக்கு எந்த விதமான தண்டனையும் கிடைக்காதுன்றீங்க.
கிடைக்க வாய்ப்பு இல்லையே. அவன் ஒரு 2-3 நாளில் அவன் வந்து வெளியே இப்போ அரெஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. வெளியே இருந்துட்டு ஏபி எடுத்துருவாங்க. புரியுதுங்களா? ஏபி எடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
எங்கே போயிட்டு இருக்கு நாடு?
எங்கே நாடு எங்கே போயிட்டுருக்குன்னா அது எல்லாருமே இன்றைக்கி வந்து பாமரன் கிட்ட வந்து சட்டம் நீதி எல்லாமே பாமரன் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதிகார வர்க்கம் வந்து எந்த தவறும் செய்யலாம், செஞ்சுட்டு அவங்க அதுலேருந்து தப்பிக்கலாம். அதுதான் அன்றைக்கே வந்து அந்த பாடலே இருக்கு இல்லையா, சிறையில் உள்ள அத்தனை பேரும் குற்றவாளியும் இல்லை, வெளியே சுற்றுற அத்தனை பேரும் நல்லவனும் இல்லை, உத்தமனும் இல்லைன்னு.
நல்லவன இல்லை.
இதெல்லாம் என்ன காரணம்? அதுதான். இது பாருங்கள், அப்போது பாடிட்டாங்க அந்த பாடலை.
இப்போ அந்த பொண்ணுக்கு என்னதான் தீர்வு? அந்த பொண்ணு பயந்து போய் உயிருக்கு பயந்து ஏதாவது ஆயிடுமோன்னு பயத்தில் அவங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்து கூட ஹாஸ்பிட்டல் கூட கூட்டிகிட்டு போக முடியாமல் வீட்டுக்குள்ளே பயந்து இருக்கு. அந்த பொண்ணுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வுன்னு சொன்னால் அதான் சொல்ல, அது பொது நல வழக்கு தொடுக்கணும். அந்த பெண்ணு இப்போ எங்களை போன்ற நபர்கள்ட்ட தொடர்பு கொண்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு விதமான கைட்லைன்ஸ் கொடுக்கலாம். அதுக்கு உண்டான இது எல்லாமே பண்ணலான்னு வைங்க. பட் அது என்ன முகவரி எதுவும் நமக்கு தெரில. ஒரு கால் வந்தாங்கன்னா நம்ம அது கொடுக்கலாம், கைட்லைன்ஸ் கொடுக்கலாம், என்னென்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நடவடிக்கை. ஏன்னு சொன்னால் இவனுங்க சூழ்ச்சிக்காரங்க, சூழ்ச்சிக்காரங்களுக்கு சூழ்ச்சிக்காரனால தான் வீழ்த்த முடியும், நேரடியாக வீழ்த்த முடியாது இல்லைங்களா? அப்போ இவன் சூழ்ச்சியாக அவன் தப்பிக்க பார்க்குறான்னா அதே சூழ்ச்சியாக இவனை எப்படி சிக்க வைக்கணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து கையாண்டோன்னு சொன்னால் நிச்சயம் அதை வந்து காவல்துறை வந்து அவன் வந்து நிச்சயம் அகப்படுவான். புரியுதுங்களா? அதுக்கு வந்து அந்த பெண்ணை கைட் பண்ணுறவங்க யாருன்னு பார்க்கணும் நம்ம. ஒரு கால் இந்த பெண்ணை கைட் பண்ணுறவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த குற்றவாளிகள்கிட்ட வந்து போயிடுறானுங்க.
பேரம் பேசிட்டு போயிடுவாங்கன்றீங்க.
பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயம் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியுடைய மகன் வந்து தன்னுடைய வீட்டில் பட்டியலின பெண் வேலை செய்யும்போது ரொம்ப கொடுமைப்படுத்த அந்த பெண்ணை வந்து சொன்னிச்சு. அந்த விஷயம் என்ன ஆச்சு, அது கூட இருந்த நபர்களே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வெளில போயிட்டாங்க அவங்ககிட்ட. அப்போ அந்த பொண்ணு அப்பாவி, அதுதான் அது அது வந்து இப்போ எங்களை போன்ற நபர்கள், உறுதியான நபர்கள் கூட நின்னாங்கன்னா நீதி பெறவரையிலையும் விடாமல் நம்ம வந்து நீதி பெற்று கொடுக்கலாம், ஃபைட் பண்ணலாம்.
ஃபைட் பண்ணியிருந்திருக்கலாம்.
அப்போ ஆனால் அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோன்னா, குற்றவாளியை 4 பேர் அனுப்புவான், நீ போ அந்த பெண் எனக்கு எதிராக பேசு, அந்த பெண்ணுக்கு ஆதரவாக பேசு அப்படின்னு. எப்படி எனக்கு எதிராக பேசு, அந்த பெண்ணுக்கு ஆதரவாக பேசு.
இதை பேசி அந்த பொண்ணுக்கு ஆதரவு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரும்போது
உடனே அந்த பெண்ணு உங்களை நம்புவாங்க, உங்களை முழுமையாக நம்பி நீ என்ன பண்ணுன்னா அதை கைட் பண்ணுங்க, கைட் பண்ணு, நான் சொல்கிற மாதிரி கைட் பண்ணு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் கழட்டி விட்டுரு, வேலை முடிஞ்சுது. அப்போது உண்மையான நேர்மையான ஆதரவாளர்கள் யாரும் போனாவே அது சந்தேகப்படும், புரியுதுங்களா?
கண்டிப்பா
அப்படி ஒரு சூழ்நிலையை நான் சூழ்ச்சிக்காரனுங்களே இப்படியெல்லாம் பண்ணுறானுங்க.
கண்டிப்பா. இப்போ நீங்கள் நிறையா விஷயங்கள், பல்வேறு விஷயங்களை உங்கள் அனுபவ ரீதியாக பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் கொடுத்த இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.